கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் எதை பார்க்க போறோம் அப்படின்னா, மத்தேயு 27ஆம் அதிகாரத்துல வசனங்கள் 11லிருந்து நம்ம வாசிக்க கேட்போம். இயேசு தேசாதிபதிக்கு முன்பாக நின்றார். தேசாதிபதினா யாரு? பிலாத்து. தேசாதிபதி அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு இயேசு, நீ சொல்லுகிறபடிதான் என்றார். நல்லா நம்ம ஒவ்வொரு வசனத்திலையும் எப்படி அவரு மறு உத்தரவு சொல்றாரு, எங்க மறு உத்தரவு சொல்லல அப்படிங்கிறத நம்ம கவனமா கேட்டுக்கிட்டே வருவோம். 11வது வசனத்துல பிலாத்து இயேசு கிட்ட கேட்கிறான். இயேசு அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? நீ சொல்லுகிறபடிதான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வசனம், பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. யார் யார் குற்றம் சாட்டுறாங்க? பிரதான ஆசாரியரும் மூப்பரும் குற்றம் சாட்டுறாங்க. அப்ப என்ன சொல்லல அவரு? எதுவுமே அவரு சொல்லல. அடுத்து 13வது வசனம், அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, நீ அவைகளை கேட்கவில்லையா என்றான். அவரோ ஒரு வார்த்தையும் மாறுத்தரமாக சொல்லவில்லை. அதனால் தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டான். இந்த வசனங்கள்ல என்ன இப்ப நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம தெளிவா பார்க்கணும். தேசாதிபதியாக இருக்கிற பிலாத்து கிட்ட இயேசுவை கொண்டு வர்றாங்க. அப்ப பிலாத்து கேட்குறான். எப்படி கேட்குறான்னா, நீர் யூதருடைய ராஜாவான்னு கேட்குறான். அவன் மாம்சப்பிரகாரமாக தான் கேட்குறான். அதுக்கு அவரு நீ சொல்லுகிறபடிதான் அப்படின்னு சொல்லிட்டாரு, வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. ஆனா பிரதான ஆசாரியர் மூப்பரும் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா அவங்க கிட்ட போய் தன்னை நீதிப்படுத்தி எதுவுமே அவரு சொல்லல. ஏன் சொல்லல அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு காரணம். ஒன்னு, தேவனுடைய சித்தம் நிறைவேறணும். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, சத்தியவான், அதாவது யாரெல்லாம் சத்தியத்திற்கு கீழ்ப்பட்டவர்களோ இல்ல சத்தியத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் தன்னை நீதிப்படுத்தி காமிக்கணும்னு, நியாயப்படுத்தி காமிக்கணும்னு எந்த இடத்துலையும் அவசியமே கிடையாது. அவர்கள் இயேசுவுக்கு சாட்சி கொடுக்கணும். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையில, சத்தியத்தின் அடிப்படையில சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும். அதற்காக தன் ஜீவனையும் இழக்க நேரிட்டாலும் அதை செஞ்சு காமிக்கணும். இவ்வளவும் செஞ்சதுக்கு அப்புறம் தன்னை நீதிப்படுத்தணும். நான் எந்த விதத்திலையும் தவறு செய்யல, நீங்க சொல்ற மாதிரி செய்யல அப்படின்னு யாருக்கும் என்ன பண்ணணும்னு அவசியம் இல்லை, நியாயப்படுத்தி காமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த நியாயப்படுத்தி காமிக்கிறதுமே எதுல தான் வருது? மேட்டிமையில தான் வருது.
எவனுக்கு ஒருத்தனுக்கு தன்னைத்தான் விரும்புறானோ அவன் தான் என்ன பண்ணுவான், நியாயப்படுத்தி காமிப்பான். அப்படி நியாயப்படுத்தி காமிக்கிறது வந்து தன்னைத்தான் வெறுக்கிறது இல்ல, தன்னைத்தான் விரும்புறது. ஆனா இயேசு கிறிஸ்துவோடைய வழி எப்படிப்பட்ட வழி அப்படின்னா, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் சுமந்து செல்லணும். அப்ப உண்மையாவே சத்தியத்தின்படி நடக்கிறவங்க, சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழணும்னு நினைக்கிறவங்கனால என்ன பண்ணணும்னு தோணாது, நியாயப்படுத்தணும், தன்னை நீதிப்படுத்தணும், தன்னை நியாயப்படுத்தணும், மற்றவர்கள் முன்னாடி தன்னை பெருமையா காமிக்கணும்னு அவர்களுக்கு என்றைக்குமே தோணாது. இன்னொரு விஷயம் இங்க என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, பிரதான ஆசாரியரும் மூப்பரும் குற்றம் சாட்டுறாங்க. இவங்க கிட்ட சப்போஸ் அவர் நீதியை எடுத்து சொன்னாலும் அவர்களால என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அடுத்த காரணம். இது எப்படி இன்னைக்கு உள்ள கிறிஸ்தவத்துல எப்படி பொருந்தும் அப்படின்னா, ஏற்கனவே பல விஷயங்களை புரட்டி, அதாவது சத்தியத்துக்கு மாறாக ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்ப இருக்கிற விசுவாசிகளோ போதகர்களோ அவங்க கிட்ட போய் உண்மையான சத்தியத்தை சொன்னால் அவர்களுக்கு என்ன பண்ணாது, புரியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யார் உண்மையிலேயே மனதார இப்படி இருக்கலாமோ அப்படி இருக்கலாமோ அப்படின்னு பிளாத்து மாதிரி கேட்கறவங்க கூட இருப்பாங்க. அவர்கள்கிட்ட என்ன பண்ணலாம், எடுத்துரைக்கலாம். ஏற்கனவே தன் மனதுல ஏதாவது ஒன்றை, அதாவது அழுத்தமாக ஒரு நிர்ணயித்து கொண்டு இருக்கிறவர்கள்ட்ட போய் என்ன பண்ண முடியாது, சத்தியத்தை அவர்களுக்கு புரிய வைக்க முடியாது. அப்படி புரிய வைக்கிறதா அவர் என்ன சொல்றாரு, முத்துக்களை நாய்களுக்கும் பன்றிகளுக்கும் போடாதீர்கள்னு சொல்றாரு. இது வந்து புறவினத்தாருக்கோ இல்ல வேறு மதத்தினருக்கோ இங்க சொல்லப்படல. இது சொல்லப்பட்டது முழுக்க முழுக்க எது யாருக்கு அப்படின்னா, சத்தியத்தை ஏற்கனவே வேற மாதிரி புரட்டி ஏற்கனவே வேற விதமான அர்த்தத்தை புரிந்து கொண்டு தேவனுக்கு எதிரான ஒரு அர்த்தத்தை, அதாவது மேட்டிமை, செழிப்பு, இன்னும் என்னென்ன சொல்லமோ அந்த உலக பிரகாரமான என்னென்ன தேவைகளோ இல்ல சுகபோகமான வாழ்க்கையோ அது எல்லாத்தையும் தேவனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி தேவனுக்கே எதிராக ஒரு அர்த்தத்தை வச்சுக்கிட்டு தங்கள் மனதிலே நிர்ணயித்து கொண்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா. அவர்கள்கிட்ட போய் உண்மையான சத்தியத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. அப்படித்தான் அன்னைக்கு பிரதான ஆசாரியரும் மூப்பரும் இருந்திருக்காங்க. அதனால அவர்கள்ட்ட போய் அவர் என்ன பண்ணல, மாறுத்தரம் ஒன்றும் சொல்லல. தன்னை நீதிப்படுத்தி அவரு காமிக்கணும்னு அவசியமும் கிடையாது. அவரை பின்பற்றுகிறவர்களாகிய அப்போஸ்தலர்களும் அப்படித்தான் இருந்தாங்க. வசனத்தை போதித்தார்கள், வசனத்திற்கு சாட்சி கொடுத்தார்கள், வசனத்தின்படி நடந்தார்கள். அப்படி இருக்கும்போது கட்டாயம் இந்த உலகம் என்ன பண்ணுச்சு, அவர்களை பகைத்துச்சு. ஏன்னா உலகம் மேட்டிமையில இருக்குது, இயேசு கிறிஸ்துவோட வழியோ தாழ்மையில இருக்குது. அப்ப கட்டாயம் என்னதான் பண்ணும், பகைக்க தான் செய்யும். அவர்களையும் சாட்சியாக மறிக்க தான் வச்சாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏதோ ஒரு எதிர்ப்பு வருது அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது, காம்ப்ரமைஸ் மட்டும் பண்ணிடக்கூடாது. அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா சமாளிக்க கூடாது. இதுக்காக தான் அப்படி, அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு தன்னையே நேசிச்சுக்கிட்டு தன்னையே விரும்பிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியாது, அவருடைய வழியில போகவே முடியாது. கலப்பையின் மேல கையை காலை வச்சுட்டான் அப்படின்னால, ஒரு இதுல எடுத்து வச்சுட்டான்னாலே பின்னிட்டு பார்க்கிற எவனும் என் பின்னால வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் மேல அவர் பின்னால போகணும்னு ஏற்றுக்கொண்டு விட்டால், அதாவது இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன் பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு இவர் மூலமா தான் உண்டு அப்படின்னு மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர் பின்னால தன்னைத்தான் வெறுத்து தான் என்ன பண்ணணும், போய் தான் ஆகணும். தன்னைத்தான் வெறுத்து அவர் பின்னால எல்லாத்தையும் விட்டுட்டு போகும்போது இந்த உலகத்துல என்னென்ன தேவையோ, நமக்கு எது வேணுமோ கிடையாது, எது தேவையோ அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அவர் என்ன பண்ணுவாரு, பூர்த்தி செய்வார். எந்த நேரத்துல எது நமக்கு உண்மையிலேயே தேவைப்படுதோ அதை வந்து என்ன பண்ணிடுவாரு, யார் மூலமாகவோ சூழ்நிலை மூலமாக எப்படி வேணாலும் அவர் என்ன பண்ணுவாரு, பூர்த்தி செய்வார். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன ஒண்ணுமே இல்லாம வரணும் அப்படின்னு அவர் சொல்லல. ஏன்னா அவர் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமா நம்மளை வழி நடத்துவார். ஒரு சில நேரங்கள்ல பட்டயத்தை எடுக்காதீங்கன்னு சொல்லுவார். சில நேரத்துல பட்டயம் இருக்கிறவன் எடுத்துக்கொள்ள கடவன் அப்படின்னு சொல்லுவார். பணப்பையை சில நேரத்துல வேணான்னு சொல்லுவார். சில நேரத்துல அவர் என்ன பண்ணுவார், எடுத்துக்கொள்ள கடவன் சொல்லுவார். அதனால ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர் எப்படி வழி நடத்துறாரோ அதற்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கணுமே ஒழிய, எனக்கு எப்படி தோணுதோ என்னுடைய விருப்பம் எப்படி இருக்கோ அதுக்கு தேவனே நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. அது உண்மையான விசுவாசமும் கிடையாது, உண்மையான விசுவாசியும் கிடையாது. அப்படிப்பட்டதை போதிக்கிறவர்களும் உண்மையான போதகர்களும் கிடையாது. அதனால யாருக்கும் பயப்படாம தைரியமாக அவருடைய சத்தியத்திற்கு நம்ம என்ன பண்ணலாம், சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழலாம். அடுத்த வசனத்தை நம்ம வாசிப்போம். 15வது வசனம். காவல் பண்ணப்பட்டவர்களில் எவனை விடுதலையாக்க வேண்டும் என்று ஜனங்கள் கேட்டுக்கொள்வார்களோ அவனை அவர்களுக்காக விடுதலையாக்குவது பண்டிகை தோறும் தேசாதிபதிக்கு வழக்கமாயிருந்தது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, பிலாத்துக்கு ஒரு மனசுக்குள்ள என்ன தோணுது, நல்லாவே தோணுது, இயேசு கிறிஸ்து மேல எந்த விதமான தவறும் இல்லை அப்படிங்கிறத தெளிவா தோணுது. அப்படி தோணும் போது அவனுக்கு அதிகாரம் இருக்கு. எப்படிப்பட்ட அதிகாரம்னா, இயேசுவை விடுதலை செய்ய முடியும் அப்படிங்கிற அதிகாரமும் இருக்கு. அவன் மனசுல ஒரு உண்மையும் அவனுக்குள்ள தோணுது. அப்ப பாருங்க, அப்பொழுது காவல் பண்ணப்பட்டவர்களில் பரபாஸ் எனப்பட்ட பேர் போன ஒருவன் இருந்தான். பொறாமையினாலே அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்து. அப்ப நல்லா பிலாத்துக்கு நல்லா தெரியுது, பொறாமையினாலதான் இயேசுவை ஒப்பு கொடுத்தார்கள். அப்ப இவனால என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இவன் தேசாதிபதியா இருக்கிறதுனால என்ன பண்ணியிருந்திருக்கலாம்னா விடுதலை செஞ்சிருக்கலாம். ஆனா இவனுக்குள்ள ஒரு போராட்டம் எப்படின்னா, நீதி தெரியுது, ஆனா அதை விட அவனுக்கு மேலோங்கி இருக்கிறது மக்களுடைய அந்த புரட்சிகளும் மக்களுடைய அதை கொண்டு வர்ற சண்டைகளும் சச்சரவுகளும், இதை வந்து எப்படியாவது போராட்டங்களும் சகிக்கணும் சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, அதுல இருந்து வெளியில வர முடியாம ஒரு குழப்பத்துல இருக்கும்போது அப்ப கூட தேவன் அவனுக்கு எப்படி வெளிப்படுத்துறான்னு பாருங்க. அவர்கள் கூடி இருக்கையில் அவர்களை நோக்கி, எவனை நான் உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? பரபாசையோ கிறிஸ்து எனப்படுகிற இயேசுவையோ என்று கேட்டான். அப்பயும் அவனுக்கு என்ன தோணுது? இந்த நேரத்திலாவது இயேசுவை விடுதலை செஞ்சிடலாம், ஏன்னா மரணத்திற்கு ஏதுவான எந்த பாவமும் இயேசு செய்யல அப்படின்னு அவர்களுடைய பார்வையில் தெரியுது. அவன் நியாயசனத்தில் உட்கார்ந்திருக்கையில் அவனுடைய மனைவி அவனிடத்திலே ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்லச் சொன்னாள். இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, கொஞ்சமாவது நீதியா இருக்கணும்னு யாராவது விரும்புனாங்கன்னா அவர்களுக்கு கூட அந்த பழி, பாவ பழியிலிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு எப்படி வேணாலும் அவர் சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். இங்க பிலாத்தோடைய மனைவி மூலமாக பிலாத்துக்கு அவர் நீதி உள்ளவர்னு இன்னும் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லப்படுது. ஆனாலும் அவனால என்ன பண்ண முடியல, அதிகாரமா தெளிவாக இயேசுவை நான் விடுதலை செய்ய போறேன் அப்படின்னு அவனால சொல்ல முடியல. கை கழுவிட்டு தான் போறா ஒழிய அவனால என்ன பண்ண முடியல, தைரியமா நான் இயேசுவை விடுதலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவனுக்கு மேலோங்கி நின்றது மக்களுடைய கூக்குரலும் அவர்கள் செய்த போராட்டம் தான். ஒரு செகண்டு இதெல்லாம் வந்து தவறு, இயேசுதான் நீதி உள்ளவர் அப்படின்ட்டு அவன் மனசுக்கு முழுசா தெரியுது. தெரிஞ்சிருந்தும் ஒரு செகண்ட் அவனால என்ன பண்ணியிருந்திருக்கலாம், விடுதலை செஞ்சிருந்திருக்கலாம். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது ஏதோ ஒரு கதை மாதிரி இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனா உண்மையிலேயே இந்த கதையிலிருந்து, கதை கிடையாது, உண்மையிலேயே இந்த உண்மையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றும் பல நேரங்களில் நம்மளுடைய மனதிற்கு நீதி எது அப்படிங்கிறது தெளிவா தெரியும். ஆனா சுற்றி உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் மக்களுக்கு ஏற்ற மாதிரியும் பல நேரங்கள்ல சத்தியத்தை நம்ம என்ன பண்றோம், காம்ப்ரமைஸ் பண்றோம். அதாவது கொஞ்சம் எப்படி சொல்றது, கரெக்டா சொல்லாம பூசின மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சொல்றோம். அப்பதான் மக்களை பிரியப்படுத்த முடியும்னு. இப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து தான் இன்னைக்கு கிறிஸ்தவம் ரொம்ப மோசமான நிலையில இன்றைய கிறிஸ்தவம் இருக்குது. கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்குது. இதை எப்படிதான் புரிய வைக்கிறோம்னா, உண்மையிலே சொல்லணும் அப்படின்னு சொல்லணும்னா, உண்மையான கிறிஸ்தவர்கள் சபையில சேர்க்கப்படுவார்கள். ஆனா சபையில உள்ளவர்கள் எல்லாரும் உண்மையான கிறிஸ்தவர்கள் இல்லை. இன்றைக்குள்ள சபையில உள்ளவர்கள் எல்லாரும் உண்மையான கிறிஸ்தவர்கள் இல்லை. திரும்பவும் சொல்றோம், உண்மையாவே கிறிஸ்தவர்கள், உண்மையான கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவுக்காக வாழணும்னு இருக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவர்கள், கிறிஸ்துவினால் வழிநடத்தப்படுபவர்கள் சபையிலே சேர்க்கப்படுவார்கள். ஆனா இன்றைக்குரிய சபையில உள்ளவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஏன் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எப்படி பிலாத்து மக்களை, அதாவது அந்த நேரத்துல எந்த போராட்டமும் எந்த புரட்சியும் வெடிக்காம இருக்கிறதுக்கு சமாளிக்கணும்ட்டு ஒரு பாவமே செய்யாதவரை என்ன பண்ணிட்டான், விடுதலை செய்யாம அவன் நழுவிட்டான். இன்றும் நம்மள எப்படி நடக்குது அப்படின்னா, மக்களை பிரியப்படுத்தணும், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பல நேரங்கள்ல சத்தியத்துக்கு மாத்தியும் போதிப்போம். போதிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாட்சி கொடுக்காம இருப்போம். இந்த இடத்துல சொல்லிட்டா நம்மளை தவறா நினைச்சிருவாங்களோ, இப்படி சொல்லிட்டா நம்மளை இப்படி நினைச்சிருவாங்க, அதாவது ஒரே பக்தியோட இருக்கிற ஒரு இதா நினைச்சிருவாங்களோ, கேலி பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு நம்ம பல நேரங்களை எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம உலகத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்றோம். எதற்கும் பயப்படாதீங்க, எல்லாவற்றிற்கும் தேவன் நம்ம கூட இருக்கிறார். தாவீதும் அப்படிதான் இருந்தான், யாருக்கும் எந்த இதுக்கும் பயப்படல. நம்ம கூட ஒரு ஆள் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நமக்கு எதிராக 10,000 பேர், எவ்வளவோ 1000 பேர் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பக்கம் தேவன் இருந்தா நம்ம என்ன பண்ணணும், தைரியமா சாட்சி கொடுக்கணும். யாருக்காகவும் எந்த உறவுக்காகவோ எந்த அதாவது லாபத்துக்காகவும் எந்த ஒரு நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்ட்டு தெரியும்ல, அந்த இதுக்காகலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சத்தியத்தை விட்டு விடக்கூடாது, சத்தியத்தை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, அதை சமாளிக்கிறதுக்காக வேறு வேறு வார்த்தைகளை நம்ம போடக்கூடாது. ஏன்னா பேதுருவும் யோவானும் அழகா சொல்லுவாங்க, தேவனுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் உங்களுக்கு கீழ்ப்படுகிறது நல்லதா இருக்குமோ அப்படின்னு கேட்பாங்க.
அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, சிறைச்சாலையில போடுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருந்தும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? தேவனுக்கு மாத்திரமே அவர்கள் கீழ்ப்படிவார்கள். இதை நம்ம தெளிவாக உள்ளான மனதோட புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம அவரை என்ன பண்ணாம இருப்போம், அறிக்கையிடாம இருப்போம். அறிக்கையிடுறதுன்னா என்ன? அப்படியே ஆசீர்வாதன் வார்த்தையை வந்து அறிக்கையிடுறதா? அது கிடையவே கிடையாது. அறிக்கையிடுறதுன்னா இயேசுவை, கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளிக்காமிச்சு உங்களுடைய இருதயத்திலிருந்து வார்த்தையினால் அவரை பற்றின சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களையும் அவர்கள் தேவனுக்குள்ள கொண்டு வர்றதுதான் உண்மையான அறிக்கை. இதை விட்டுட்டு 4 ஆசீர்வாதமான வார்த்தைன்னு சொல்லிட்டு அதை வாக்குத்தத்தம்னு சொல்லிட்டு ஒரு 10 10 தடவை 100 தடவை சொல்லிட்டே இருந்தா அது என் மேல இருக்கும், என் மேல இருக்கும் அப்படின்னு சொல்றது என்ன கிடையாது, உண்மையான அறிக்கையும் கிடையாது. அதுவும் என்னதுதான், போலியான உபதேசங்கள் தான். அதனால தயவு செய்து நாம் அப்படிப்பட்டவர்கள் பின்னால் போகாமல், அப்படிப்பட்ட போதகத்துக்கு நாம் வஞ்சனிக்கப்படாமல், நாம் தெளிவான இந்த சத்தியத்தை தெளிவாகவே நம்ம புரிந்து கொண்டு அவரோடு ஐக்கியத்தோடு வாழ நம்ம முற்படுவோம். அடுத்த சத்தியத்துல நம்ம இன்னொரு சத்திய வசனங்களோடு நம்ம தியானிப்போம்.